உணவு கட்டுப்பாடு என்பது வந்து ஒரு பயணம். அதை வந்து நம்ம ஆழமாக பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம அதை எப்போவுமே பிரேக் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம ஒரு 10 நாள் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம், அப்புறம் வந்து அதை விட்டுடுறோம், திரும்பவும் கடைபிடிக்கிறோம், ஒரு 4 நாள் கடைபிடிக்கிறோம், திரும்பவும் அதை விட்டுடுறோம். அப்படின்னா அதோட அந்த அந்த உணவு கட்டுப்பாடோட பலனை நம்மளால் பெற முடியாது. அது ஒரு பயணம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆழ்கடலை நோக்கி நம்ம போகும்போது நமக்கு அழுத்தம் அதிகமாகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தூரம் போகிறீங்க, அப்புறம் அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துடுறீங்க. அப்புறம் திரும்பவும் உள்ளே போகிறீங்க, திரும்பவும் அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வந்துடுறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு அந்த எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் நிறைந்த பகுதியை நோக்கி, ஆழத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் அதோட அதோட உறுதியை உங்களால் அதனால் பெறக்கூடிய அந்த மன உறுதியை உங்களால் பெற முடியும். இப்போ ஆழ்கடல் நோக்கி, ஆழ்கடலுக்குள்ளே போயிட்டுருக்கு, கடலின் ஆழத்துக்கு போயிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அழுத்தம் அதிகரிக்கும். அந்த அழுத்தம் தான் அவங்களுக்கு ஆற்றல், அவங்களுக்கு பலன் தரும். அந்த அழுத்தம் தான் அவங்களுக்கு மன உறுதியை தரும். நீங்கள் கொஞ்சம் தூரம் போகிறீங்க, ஒரு 10 அடி போகிறீங்க, திரும்ப மேலே வந்துடுறீங்க, அழுத்தம் தாங்க முடியாமல் மேலே வந்துடுறீங்க. அப்புறம் திரும்ப ஒரு 10 அடி போடுறீங்க, போகிறீங்க, திரும்ப அழுத்தம் தாங்க முடியாமல் மேலே வந்துடுறீங்க. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது உங்களுக்கு அழுத்தம் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும். அப்போ ஒரு 10 அடி போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 10 நாள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த அழுத்தம் தான் உங்களுக்கு மன உறுதியை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நீங்கள் அது தாங்க முடியாமல் என்ன பண்ணிடுறீங்க, மேலே வந்துடுறீங்க. திரும்பவும் பழைய உணவுகள், நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றீங்க. திரும்பவும் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அப்புறம் திரும்பவும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பீங்க, திரும்பவும் ஒரு 4-5 நாளோ கடைபிடிப்பீங்க, திரும்பவும் என்ன பண்ணுவீங்க, மேலே வந்துடுவீங்க. அது பழையபடியும் நீங்கள் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுவீங்க. அதனால் அப்படி பண்ணவே கூடாது. நீங்கள் வந்து தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் கூட விடாமல் எதை சாப்பிடக்கூடாதோ அதில் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதோ அதில் உறுதியாக இருக்க வேண்டும். எது சாப்பிட வேண்டுமோ அதை மட்டுமே, உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவுகளை மட்டுமே நீங்கள் சாப்பிடணும். அப்போ தான் நீங்கள் அதுக்குள்ளே பயணித்து கொண்டே இருப்பீர்கள், ஆழம் நோக்கி போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கும். அந்த அழுத்தம் தான் மன உறுதி. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதால் என்ன நன்மைனா மன உறுதி அதிகரிக்கும். மன உறுதி எப்போ அதிகரிக்கும்னா தொடர்ந்து விடாமல் கடைபிடிக்கணும். விடாமல் கடைபிடிச்சாதான் அந்த அழுத்தம் என்பது கிடைக்கும். அந்த அழுத்தம் தான் உறுதி, மன உறுதியை கொடுக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல நன்மைகள்லாம் கிடைக்கும். அதனால் எப்போவுமே இடையில இடையில விட்டுட்டு விட்டுட்டு திரும்பவும் பழைய உணவுகளை சாப்பிட்றீங்க, திரும்ப 4 நாள் கடைபிடிக்கிறீங்க, திரும்பவும் பழைய உணவுகளை சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் அந்த அழுத்தம் தாங்க முடியல உங்களால், அந்த உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே போக முடியல உங்களால், அதன் ஆழத்தை நோக்கி போக முடியல. அந்த அழுத்தம் தான் உங்களுக்கு மன உறுதி. எந்த அளவுக்கு நீங்கள் தொடர்ந்து விடாமல் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்களோ ஒரு நாள் கூட தவற விட்டுறக்கூடாது. ஏதாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு போவீங்க, உடனே வந்து நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை வந்து தளர்த்திடுவீங்க. இன்றைக்கி மட்டும் உணவு கட்டுப்பாடு வேண்டாம், நாளையிலேருந்து பார்த்துக்கலாம், இன்றைக்கி கல்யாண சாப்பாடு சாப்பிடுவோம், நாளையிலேருந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிக்கலாம் அப்படின்னு இப்படி ஏதாவது ஒரு காரணம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த உணவு கட்டுப்பாட்டை தொடர்ந்து கடைபிடிக்காமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு காரணம் இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்குது. நம்ம காரணம் சொல்லிக்கிட்டு நம்முடைய கட்டுப்பாட்டை தளர்த்துவதற்கு நிறைய காரணங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. அப்படியெல்லாம் நம்ம வந்து காரணங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, உணவு கட்டுப்பாட்டெல்லாம் கடைபிடிக்கவே முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர காரணத்தை எப்பவுமே அனுமதிக்கவே கூடாது. எக்காரணம் கொண்டு நான் உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடிப்பேன். அதாவது நம்ம வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான காரணங்களை தான் தேட வேண்டும். உணவு கட்டுப்பாட்டை கைவிடுவதற்கான காரணங்களை தேடக்கூடாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான காரணங்களை தான் தேடணும். மாமிசம் உண்ணக்கூடாது, மீன் உண்ணக்கூடாது, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் உண்ணக்கூடாது. இதற்கான காரணங்களை தான் நம்ம தேடணுமே தவிர இதை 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 சாப்பிடலாம், அதற்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா, உணவு கட்டுப்பாட்டை கைவிட்டு விட்டு நம்ம இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதை சாப்பிடுவதற்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியான காரணங்களை தேடக்கூடாது. அப்போ நமக்கு அதனால் மன உறுதி என்பதே கிடைக்காது. நம்ம வந்து சோம்பேறியாயிருவோம், நமக்கு ஒரு தன்னம்பிக்கைங்கிறதே நம்ம மேலே ஏற்படாது. அதனால் தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், எப்போவுமே வந்து உறுதியாக இருக்கணும். நீங்கள் ஒரு மாடு பார்த்தீங்களா, வாழ்நாள் முழுதும் அது புல்லை தான் திங்குது. என்றைக்காவது அதோட உணவு கட்டுப்பாட்டை பிரேக் பண்ணிவிட்டு என்றைக்காவது வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு திங்குதா? இல்லை, அது வாழ்நாள் முழுதும் புல்லை தான் திங்குது. அதோட வரலாறே பார்த்தீங்கன்னா, அந்த மாடுகளோட வரலாறே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி கூட அது புல்லை தான் திங்குது, இப்போவும் புல்லை தான் தின்னுட்டு இருக்குது. அப்படின்னா அதுக்கு எவ்வளோ மன உறுதி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். உங்களால் ஒரு புல்லை ஒரு வேளை கூட உங்களால் சாப்பிட முடியாது. அந்த புல்லை வந்து ஒரு வேளை கூட சாப்பிட முடியாது. அது அந்த மாதிரியான சுவை உடையது. அதுதான் தனது உணவுன்னு சொல்லி அந்த மாடு பல லட்சம் வருஷமாக சாப்பிடுது பார்த்தீங்களா. அதுதான் அதன் மன உறுதியின் ரகசியம். ஒரு மாட்டுக்கு எப்படி அதை, ஒரு ஆடோ மாடோ எப்படி அவைகளால் இயற்கையில் வாழ முடிகிறது, இயற்கையோடு கலந்து எப்படி வாழ முடிகிறது, அந்த மன உறுதி அவைகளுக்கு இருக்கிறது. அந்த உறுதி அவைகளுக்கு இருக்குது. எப்படின்னா அந்த உணவு கட்டுப்பாடு தான். இதுதான் உனது உணவு அப்படின்னு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவை அவைகள் என்றுமே மாற்றுவதில்லை. அதை தொடர்ந்து சாப்பிட்டே இருக்குது. உங்களால் வந்து காய்கறி, கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள் இதை மட்டுமே உங்களால் சாப்பிட முடியுமா? பச்சையாக சாப்பிட முடியுமா உங்களால்? ஒரு வேளை கூட சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கஷ்டம். ஒரு வேளை சாப்பிட்றலாம்ப்பா, 2 வேளை சாப்பிட முடியுமா? கஷ்டம். 3 வேளை ரொம்ப கஷ்டம். சரி, தொடர்ந்து 2 நாள் சாப்பிடுவீங்களா? ரொம்ப கஷ்டம் தானே. ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, மனசில் ரொம்ப அழுத்தம் அதிகமாகும். 10 நாளாக நீங்கள் தொடர்ந்து இப்படித்தான் சாப்பிட்டுட்ருக்கீங்க, இந்த மாதிரி காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள் இதைத்தான் சாப்பிட்டுட்ருக்கீங்க, உப்பே சேர்த்துக்கிறது இல்லை. 10 நாள்னால் உங்களுக்கு எவ்வளோ மன உறுதி இருக்குன்னு நினச்சி, எவ்வளோ மனசில் எவ்வளோ அழுத்தம் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அந்த அழுத்தம் தான் உங்களுக்கு மன உறுதி. நம்ம இன்றைக்கி அழுத்தத்தை விரும்புறது கிடையாது.
மன அழுத்தம் மன அழுத்தம்னு சொல்லி, மன அழுத்தம் தான் ஆக்கப்பூர்வமான மன அழுத்தம். நல்ல பண்புகளை கடைபிடிப்பதால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். அந்த மன அழுத்தம் தான் மன உறுதியாக மாறுகிறது. அழுத்தப்பட்ட ஒன்று தானே உறுதியாக மாறும். அது மாதிரி நீங்கள் வந்து இப்போ மாடெல்லாம் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுதும் அவைகள் உணவு, அந்த உணவுகளை தான், இலைதழைகளை தான். இலைதழையில் என்ன சுவை இருக்க போகுது, அந்த புல்லில் என்ன சுவை இருக்குது, ஆனால் அதைத்தான் அது சாப்பிடுது. அப்போ அதுக்கு எவ்வளோ மன உறுதி, எவ்வளோ அழுத்தத்தை அவைகள் தாங்கி கொள்கிறது பாருங்கள். அந்த ஆடு மாடு எவ்வளோ அழுத்தத்தை அவைகள் வாழ்நாள் முழுதும் இலைதழைகளை தான் சாப்பிடுது அப்படின்னா, அப்போ வாழ்நாள் முழுதும் எவ்வளோ அழுத்தத்தை அவைகள், அது அந்த அழுத்தம் தான் அவைகளால் வந்து இந்த நோய்கள் இல்லாமல் வாழ்வதற்கு அந்த அழுத்தம் தான் காரணமாக இருக்கிறது. ஒரு மாடு வாழ்நாள் முழுதும் புல்லை தான் திங்குது. வருஷக்கணக்காக லட்சக்கணக்கான வருடங்களாக அந்த இனம் புல்லைத்தான் திங்கிறது. அந்த அழுத்தம் தான் மன உறுதி, அந்த கட்டுப்பாடு தான். அவைகளுக்கு ஒரு அற்புதமான கட்டுப்பாடு இருக்குது. மாடுகளிடம் ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஒரு ஆடுகளிடம் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. என்றைக்குமே அவைகளின் உணவை அவைகள் மாற்றுவதே கிடையாது. மனுஷங்களாகிய நம்மிடம் அந்த கட்டுப்பாடு இருக்கா? கண்டதையும் திங்கிறோம், உப்பு போட்டு சாப்பிட்றோம், பச்சையாக ஒரு காய்கறியை சிங்கிறதுக்கு முகம் சுளிக்கிறோம். அப்போது சுவையாக இருக்கணும், நாக்குக்கு சுவையாக இருக்கணும், உடம்புக்கு எக்கேடு கெட்ட போனால், உடம்பு ஆரோக்கியம் எக்கேடு கெட்டு போனால் என்ன? அப்போ அந்த ஆடு மாட்டுக்கிட்ட இருக்கிற அந்த மன உறுதி நம்மக்கிட்ட கிடையாது. ஆடு மாடுகளிடம் இருக்கிற கட்டுப்பாடு நம்மக்கிட்ட கிடையாது. அதனால்தான் ஆடு மாடுகளுக்கு ஏன் நோய்கள் வருவதில்லை? அவைகளிடம் ஒரு கட்டுப்பாடு இருக்குது, உணவு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடு தான் அவைகள் இயற்கையோடு கலந்து வாழ்வதற்கு, மழைனாலும் வெயில்னாலும் அந்த இயற்கை குளிர்னாலும் அந்த இயற்கையோடு கடந்து வாழ்ந்து உயிர் வாழுது பாருங்களேன். அந்த உறுதி, அந்த அதையெல்லாம் இயற்கை எதிர்கொள்கிற அந்த ஆற்றல் அவைகளுக்கு எப்படி கிடைக்குது? அது காரணம் உணவு கட்டுப்பாடு தான். அவைகளிடம் உணவு கட்டுப்பாடு இருக்குது. இப்போ சிங்கம் பாருங்கள், சிறுத்தை பாருங்கள், அது மாமிசத்தை தான் சாப்பிடுது. அந்த மாமிசம் என்ன ரொம்ப சுவையாவாக இருக்குது? ஒரு பச்சை மாமிசத்தை உங்களால் வாயில் வைக்க முடியுமா? அதை சமைச்சு மசாலாலாம் சேர்த்து உப்பு போட்டு சமைச்சு கம கமன்னு வாசனை வந்து அப்படி சாப்பிட்டா தான் உங்களால் மாமிசத்தை சாப்பிட முடியும். ஒரு பச்சை மாமிசத்தை உங்களால் வாயில் வைக்க முடியுமா? சிக்கன் வந்து கசாப்பு கடையில் வெட்டிட்டு வந்து ஒரு அந்த சிக்கனை எடுத்து பச்சையாக உங்களால் திங்க முடியுமா? வாயில் வைக்க முடியுமா? அருவருப்பாலாம் இருக்கும், வாந்தி வந்துடும், அப்படி தானே? ஆனால் அதைத்தான் அது உணவாக வாழ்நாள் முழுதும் வருடக்கணக்காக லட்சக்கணக்கான வருஷங்களாக அந்த மிருக இனங்கள் சிங்கமோ சிறுத்தையோ புலியோ சிங்கமோ அவைகள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது. அந்த மாமிசத்தை தான் சாப்பிடுகிறது, அந்த ரத்தத்தை தான், பச்சை ரத்தத்தை தான் அது சாப்பிடுகிறது, நக்கி நக்கி சாப்பிடுகிறது. வாழ்நாள் முழுதும் வருடக்கணக்காக லட்சக்கணக்கான வருடங்களாக அந்த இனம் அப்படித்தான் சாப்பிடுகிறது. அதற்கு ஒரு அது என்றைக்குமே வந்து நான் வந்து ஆப்பிள் சாப்பிட போகிறேன், ஒரு சிங்கம் வந்து என்றைக்குமே வந்து ஆப்பிள் இனிப்பாக இருக்குது, கொய்யாப்பழம் இனிப்பாக இருக்குது, வாழைப்பழம் இனிப்பாக இருக்குது, நான் அதை சாப்பிட போகிறேன், ஈஸியாக இருக்குது, கடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு என்றைக்காவது அது மாறி இருக்கா? மாறவே இல்லை. அவைகளிடம் ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடு தான் அவைகள் இயற்கையோடு கலந்து வாழ்வதற்கான உறுதியை கொடுக்கிறது. ஆனால் நாம் வந்து நம்மக்கிட்ட அந்த கட்டுப்பாடு இல்லை, மனுஷங்கிட்ட கட்டுப்பாடு இல்லை. அதனால தான் நம்ம பயந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழணுன்னா உனக்கு ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாடு தேவை. குடிசையில் வாழ்வதற்கும் இயற்கையோடு கலந்து வாழ்வதற்கும் செருப்பு இல்லாமல் நடந்து போவதற்கும் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு தேவை. நிர்வாணமாக வாழ்வதற்கும் மிகப்பெரிய மன உறுதி தேவை. பிற உயிரினங்கள் நிர்வாணமாக வாழ்கிறது, ஆனால் அங்கே கற்பழிப்பு இல்லை. ஆனால் மனித இனம் பாருங்கள், ட்ரெஸ்ஸு போட்டிருந்தும் கற்பழிப்பு இங்கே நடக்குது அப்படின்னா இங்கே பலவீனமாக இருக்குது. இவங்களுக்கு கட்டுப்பாடு என்பதே இல்லை. அப்போ இயற்கையோடு கலந்து வாழும்போது நிர்வாணமாக வாழ வேண்டிய நெருக்கடி மனுஷ இனத்துக்கு வரப்போகுது. அப்படிங்கும்போது அங்கே நீ மன உறுதியோடு இருக்கணும்னா அடிப்படையில் உனக்கு அந்த மன உறுதியை எங்கிருந்து பெற முடியும் என்றால் உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகத்தான் பெற முடியும். அப்போ மனித உணவுகள் எது, அதை மட்டுமே நீ சாப்பிட வேண்டும். எக்காலம் கொண்டு அதை நீ மீறக்கூடாது. அப்போ தான் உனக்கு அந்த அழுத்தம், மனதில் உள்ள அழுத்தம் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும், மன உறுதி அதிகரித்து கொண்டே செல்லும். அந்த மன உறுதி தான் இயற்கையோடு கலந்து இந்த மழையானாலும் வெயிலானாலும் குளிரானாலும் அதை தாங்கி கொண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு அந்த உணவு கட்டுப்பாடு நமக்குள் ஏற்படுகிற அழுத்தம், அந்த அந்த அழுத்தம் தான் நமது உறுதிக்கு காரணமாக இருக்கும். நம்ம மூலிகையெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு. அந்த இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது அதற்கு தேவையான அந்த இயற்கையோடு கலந்து வாழ்வதற்கு தேவையான மன உறுதியை பெறுவதற்கு, அந்த மன அழுத்தத்தை பெறுவதற்கு நம்ம என்னெல்லாம் சாப்பிட போகிறோம்? மூலிகைகள் சாப்பிட போகிறோம், கீரைகள் சாப்பிட போகிறோம், கிழங்குகள் பச்சையாக சாப்பிட போகிறோம், கடலைகள், இப்படியெல்லாம் நம்ம சாப்பிட போகிறோம். இப்படியெல்லாம் சாப்பிட்டா நமக்கு நல்ல மன அழுத்தம் கிடைக்கும். அது மன உறுதியாக மாறி இயற்கையோடு, அதுவும் நோயிலிருந்தும் நம்ம நோயும் வராது, ஆரோக்கியமாக இருப்போம், நோய் எதிர்ப்பாற்றலோடு இருப்போம். அதனால் உணவு கட்டுப்பாடுங்கிறது எப்படின்னா, அப்பப்போ பிரேக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, சும்மா ஏதோ ஒரு கல்யாணம் வீட்டு போகிறீங்க, அவங்க வருத்தப்படுவாங்களேன்னு சொல்லி உணவு கட்டுப்பாட்டை தளர்த்திக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது என்னவாக இருக்கணும்னா, நீங்கள் ஒரு ஆழ்கடலை நோக்கி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆழ்கடலை நோக்கி போகும்போது அதோட அழுத்தம் அதிகரிக்கும். அழுத்தம் தாங்க முடியாமல் என்ன பண்ணுவீங்க, மீண்டும் மேலே வரீங்க, திரும்பவும் கீழே போகிறீங்க, திரும்பவும் அழுத்தம் அதிகமாக இருக்குது, மேலே வந்துடுறீங்க. அப்படித்தான் அதன் பொருள்படும். நீங்கள் எந்த அளவுக்கு ஆழத்தை நோக்கி போகிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பயன் கிடைக்கும். அதனால் என்னைக்கு நீங்கள் போயிட்டே இருக்கணும், அது ஒரு பயணம். அப்போது 10 நாள் நான் உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்கும். அதே மாதிரி 20 நாள் ஒருத்தர் உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சிருக்காரு, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்ருக்காரு அப்படின்னா அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கும். அதுவே ஒருத்தர் வந்து நான் ஒரு வருஷமாக மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றேன் அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கும். ஒரு 20 நாள் மட்டுமே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிற ஒருவரை விட ஒரு வருடம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சார்ல அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கும், மிகப்பெரிய மன உறுதி இருக்கும். அதனால் நீங்கள் இடையில விட்டுட்டீங்க, இடையில மேலே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அழுத்தங்கிறது வந்து கிடைக்காம போயிடும், அந்த மன உறுதி என்பது கிடைக்காம போயிடும். அதனால் இடைவிடாமல் நீங்கள் எந்த அளவுக்கு தொடர்ந்து கடைபிடிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆழமாக போவீங்க. ஆழமாக போந்து அதன் மூலம் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகும். அதுதான் உங்களுக்கு மன உறுதியாக மாறும். அந்த மன உறுதி தான் இயற்கையை எதிர்கொள்வதற்கு, இயற்கையை எளிமையான வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கு நமக்கு தேவையான மனப்பான்மையை அது கொடுக்கும். இன்றைக்கெல்லாம் நம்ம பயந்து போயிருக்கோம். இயற்கையை பார்த்து பயந்து தான் நீங்கள் காங்கிரீட் கட்டடத்துக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்குறீங்க. அதை மண்ணில் மனுஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, திறமை இருக்குன்னு காங்கிரீட் கட்டடம் இதெல்லாம் ஒளிஞ்சு கிடக்குறீங்க. இயற்கையை பார்த்து, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்வதை பார்த்து பயந்து போய் தான் நம்ம ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி கட்டடம் கட்டிக்கிட்டு தொழில்நுட்பத்தங்களை கட்டி உருவாக்கி இதெல்லாம் வந்து கோழைத்தனம். இயற்கையிலேருந்து ஒளிந்து கொள்வதற்காக இவங்க இவ்வளோ பெரிய ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இதை வந்து திறமைங்கிறாங்க. இது பண்ண பண்ண, இந்த ஆராய்ச்சி பண்ண பண்ண நமக்குள்ள ஒரு கோழைத்தனம், ஒரு பயந்தாங்குழித்தனம் தான் அதிகமாகிட்டு இருக்கும். இயற்கையை பார்த்து நமக்கு பயம்தான் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும்.
நம்ம எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு இயற்கையோட இயந்திர அறிவியல் உலக ஆராய்ச்சியை தொடர்ந்து கொண்டே இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம எந்த இயந்திர தொழில்நுட்பங்களை கண்டுபிடிச்சி நம்ம வந்து ஒரு செயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழ வாழ நமக்குள்ள இயற்கையை பற்றின அச்சம் அதிகமாகிட்டே தான் இருக்கும். இயற்கையை பற்றி நம்ம கோழையாக மாறிக்கொண்டே இருப்போம். கோழைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம். அப்போ அந்த நோயை நாம் நோயாளிகளாக மாறிட்டே இருப்போம். நோயாளிகளாக மாற மாற நமக்கு இந்த இயந்திர அறிவியல் உலக கட்டமைப்புகள் தேவைப்படும். காங்கிரீட் கட்டடம் தேவைப்படும். இதுக்குள்ளே ஒளிஞ்சிக்கணும், போர்வைக்குள்ளே புகுந்துக்கணும், குளிர்லேருந்து பாதுகாப்பதற்காக போர்வைக்குள்ளே புகுந்துக்கிட்டு இப்படி நம்ம ஒளிஞ்சிக்கிட்டு நம்மளுடைய கோழைத்தனம் தான் அதிகமாகும். இயற்கை இப்போ நீ நினச்சி பாருங்கள், ஒரு குடிசையில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை, ஒரு இயற்கையோடு இணைஞ்சி செருப்பு இல்லாமல் நிர்வாணமாக ஒரு வாழ்கிற வாழ்க்கை இன்னும் 20 வருஷம் கழித்து வரப்போகுது அப்படின்னா அந்த வாழ்க்கையை நினச்சி உங்களுக்கு பயமாக இருக்கா இல்லையா?